إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. அன்பார்ந்த சகோதரர்களே, சென்ற பாடங்களிலே ஈமான் சம்பந்தமாக நாம் பார்த்தோம். இறுதியாக ஈமான் கொள்ள வேண்டிய முக்கியமான அம்சங்களை பார்த்தோம். அதிலே இன்று நாம் பார்க்க வேண்டியது ஈமானுடைய ஐந்தாவது தூணாக இருக்கின்ற மறுமை நாளை ஈமான் கொள்வதும், அதை அடுத்து வரக்கூடிய தூணான கதா கதிரை ஈமான் கொள்வதும் சம்பந்தமாக பார்ப்போம். இதிலே முதலாவது மறுமை நாளை, அல்யோமில் ஆஹிர், அல்யோமுல் ஆஹிர், இறுதி நாளை ஈமான் கொள்ள வேண்டும். ஒவ்வொரு முஃமினும் கட்டாயமாக இறுதி நாளை ஈமான் கொள்ள வேண்டும். இறுதி நாளை ஒருவர் ஈமான் கொள்ளவில்லை என்றால் அவர் முஃமினாக இல்லை. எனவே எந்த அளவு ஒருவர் இறுதி நாளை அடிப்படையாக ஈமான் கொள்ள வேண்டும் என்றால், குறைந்தபட்சம் மறுமை நாள் என்று ஒன்று இருக்கிறது. அதிலே நலவு செய்தவர்களுக்கு நற்கூலியும் கெடுதி செய்தவர்களுக்கு தண்டனையும் இருக்கிறது. சுவர்க்கம் என்று ஒன்று இருக்கிறது. அது நலவு செய்தவர்களுக்கு கிடைக்கக்கூடிய கூலி, கெடுதி செய்தவர்களுக்கு நரகம் என்ற ஒன்று கூலியாக அல்லாஹு தாலா கொடுக்க இருக்கிறான் என்கின்ற இந்த அடிப்படை அளவை ஒருவர் தெரிந்து வைப்பது மிக முக்கியமானது. இது கூட ஒருவர் தெரியவில்லை என்றால் அவர் மூமினாக இருக்க முடியாது. மார்க்கத்தை அவர் புறக்கணித்தவராக, மார்க்கத்தின் அடிப்படை கல்வியை புறக்கணித்தவராக கருதப்படுவார். மார்க்கத்திலே இருந்து வெளியேறியவராக கருதப்படுவார். எனவே மறுமை நாளை நாம் ஈமான் கொள்வது என்றால் எங்களுடைய மௌத்துக்கு பிறகு எங்களுடைய மௌத்துக்கு பிறகு எதெல்லாம் நடக்க இருக்கிறதோ அவைகளையெல்லாம் நாம் ஈமான் கொள்வது மறுமை நாளை ஈமான் கொள்வதற்குள் அடங்கும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எங்களுக்கு நாங்கள் மரணித்ததற்கு பிறகு என்ன நடக்கும் என்பதை ஹதீஸ்களிலே சொல்லியிருக்கிறார்கள், குர்ஆனிலே சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இவைகளை நாங்கள் முழுமையாக நம்ப வேண்டும். நாங்கள் கபரிலே வைக்கப்பட்டதும் கபருடைய ஃபித்னா இருக்கிறது. அதற்கு பிறகு மறுமை நாளைக்கு சூர் ஊதப்படும், மக்களை எழுப்புவதற்காக இன்னொரு சூர் ஊதப்படும், மக்களெல்லாம் கபர்களில் இருந்து எழும்பி வருவார்கள். நன்மை தீமையை நிற்கின்ற தராசு இருக்கிறது. அதே போன்று ஒவ்வொருவருடைய நன்மையும் தீமையும் எழுதப்பட்ட ஏடுகள் மறுமையிலே கொடுக்கப்படும். சிராத்துல் முஸ்தகீம் என்கின்ற ஒரு பாலம் நரகத்துக்கு மேலால் போடப்பட்டிருக்கும் ஒரு அந்த பாலம். அதே போன்று ஹவுதுல் கௌசர் இருக்கிறது மறுமையிலே, மஹ்ஷர்லே.
நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதிலிருந்து நீர் புகட்டுவார்கள். அதே போன்று ஷஃபாத் இருக்கிறது, சுவர்க்கம், நரகம், மூமின்கள் அல்லாஹு தாலாவை பார்ப்பது, இது போன்ற பல மறைவான விடயங்களை இஸ்லாம் எங்களுக்கு சொல்லியிருக்கிறது. இவை அனைத்தையும் நாங்கள் நம்புவது மறுமை நாளை ஈமான் கொள்வதற்குள் உள்ளடங்கும். எனவே அன்பார்ந்த சகோதரர்களே, இந்த மறுமை நாளை ஈமான் கொள்வதிலே இந்த அடிப்படையான விடயங்களை நாங்கள் பார்த்தோம். இன்னும் சற்று விரிவாக நாங்கள் பார்ப்பதாக இருந்தால் சில அறிஞர்கள் மறுமை நாளில் நடக்கக்கூடிய நிகழ்வுகளை அவர்கள் வரிசைப்படுத்தி இருக்கிறார்கள். எது முதலாவதாக நடக்க இருக்கிறது, எது அதற்கு பிறகு நடக்க இருக்கிறது என்பதை வரிசைப்படுத்தியும் இருக்கிறார்கள். அதையும் நாங்கள் இன்ஷா அல்லாஹ் சுருக்கமாக பார்ப்போம். அதாவது நாளை மறுமை நாளையில மனிதர்கள் என்ன செய்யப்படுவார்கள்? எழுப்பப்படுவார்கள். கபர்களிலே இருந்து எழுப்பப்பட்டு மஹ்ஷர் மைதானத்துக்கு அவர்கள் செல்வார்கள். மஹ்ஷர் மைதானத்திலே நீண்ட நேரம் இருப்பார்கள். அவர்களுக்கு தாகம் ஏற்படும், கடும் கஷ்டமான நிலை ஏற்படும், பயம் ஏற்படும். இப்படியே அவர்கள் நீண்ட நேரம் அந்த மஹ்ஷர் மைதானத்திலே இருப்பார்கள். பிறகு அல்லாஹு தாலா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அந்த ஹவுதை நபி அவர்களுக்கு கொடுப்பான். அதிலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நீர் புகட்டுவார்கள். அதில் யார் யார் நீர் புகற்றப்படுவார்கள், யார் தடுக்கப்படுவார்கள் என்ற செய்திகள் ஹதீஸ்களிலே நாங்கள் பார்க்கின்றோம். பிறகும் மனிதர்கள் நீண்ட நேரம் அங்கே இருப்பார்கள். கடுமையான ஒரு நிலைமை அவர்களுக்கு ஏற்படும். அப்போது ஷஃபாஅத்துக்குரிய அனுமதி கொடுக்கப்படும். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மிகப்பெரிய அந்த ஷஃபாஅத்தை செய்வார்கள். நான் சுருக்கமாக சொல்கிறேன். அதற்கு பிறகு அருத், அதாவது ஒவ்வொருவருக்கும் அவர்களுடைய அமல்கள் எடுத்து காட்டப்படும். அமல்கள் எடுத்து காட்டப்பட்டதற்கு பிறகு கேள்வி கணக்கு அவர்களுக்கு இருக்கிறது. கேள்வி கணக்கு கேட்கப்பட்டதற்கு பிறகு அவர்களுக்கு ஏடுகள் கொடுக்கப்படும். அவர்கள் செய்த அமல்களுக்குரிய ஏடுகள், நன்மை தீமை எழுதப்பட்ட ஏடுகள் கொடுக்கப்படும். நல்லவர்களுக்கு வலது கையிலும் கெட்டவர்களுக்கு இடது கையிலும் அது கொடுக்கப்படும். அவர்கள் ஏடுகளை வாசிப்பார்கள். அதற்கு பிறகும் ஒரு கேள்வி கணக்கு இருக்கிறது. ஏடுகளை அவர்கள் வாசித்ததற்கு பிறகு, அதற்கு பிறகு மீசானிலே அவர்களுடைய தராசியிலே அவர்களுடைய அமல்கள் நிறுக்கப்படும். அதற்கு பிறகு மக்கள் என்ன செய்வார்கள்? கூட்டம் கூட்டமாக பிரிவார்கள். ஒவ்வொரு நபிமார்களுக்கு கீழாலும் அவர்களுடைய உம்மத் ஒன்று சேருவார்கள். ஒவ்வொருவரும் அநியாயக்காரர்கள் அநியாயக்காரர்களோடு, காபிர்கள் காபிர்களோடு, இப்படி ஒவ்வொருவரும் அவர்களுக்கு இசைவானவர்களோடு, நெருக்கமானவர்களோடு, அவர்களை போன்றிருப்பவர்களோடு ஒன்று சேருவார்கள், ஒன்று சேர்க்கப்படுவார்கள்.
பிறகு அல்லாஹு தாலா இருளை அங்கே ஏற்படுத்துவான் நரகத்துக்கு செல்வதற்கு முன்னால். இந்த இருளிலே மக்கள் அவர்களுக்கு கொடுக்கப்படுகின்ற ஒளியின் அளவுக்கு நடந்து செல்வார்கள். இந்த உம்மத் அந்த அவர்களுக்கு அல்லாஹு தாலா கொடுக்கும் ஒளியிலே நடந்து செல்வார்கள். அங்கே முனாஃபிக்குகளும் அதிலே இருப்பார்கள். அப்படி நடந்து செல்கின்ற சென்று கொண்டிருக்கின்ற பொழுது மூமீன்களுக்கும் முனாஃபிக்குகளுக்கும் இடையிலே ஒரு சுவர் திரை போடப்படும் என்ற செய்திகளை எல்லாம் நாங்கள் பார்க்கின்றோம். எனவே இவைகள் தான் மறுமை நாளையிலே நடக்கின்ற முக்கியமான நிகழ்வுகள். பிறகு மூமீன்கள் மூமீன்கள் என்ன செய்வார்கள்? சொர்க்கத்தை நோக்கி போவார்கள். சிராத்துல் முஸ்தகீம் பாலத்தை அவர்கள் பார்ப்பார்கள். காவிர்களை முனாஃபிக்குகளை பொறுத்தவரையிலே அவர்கள் நரகத்தின் பக்கம் வழிகாட்டப்படுவார்கள். அந்த இருளுக்கு பிறகு அவர்கள் காபிர்களோடு ஒன்று சேருவார்கள். அதற்கு பிறகு அவர்கள் நரகத்திலே போய் விழுவார்கள். மூமீன்களை பொறுத்தவரையிலே அவர்கள் சிராத்துல் முஸ்தகீம் பாலத்துக்கு சென்று அதை தாண்டி அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முதலாவது தாண்டுவார்கள். அதற்கு பிறகு அவர்களோடு மூமீன்கள் தாண்டுவார்கள். சில நேரத்திலே சில மூமீன்கள் அதிலே அவர்கள் பாவம் செய்த அளவுக்கு சில நேரம் நரகத்திலே விழுந்து விடுவார்கள். அதிலே தாக்கப்பட்டு சில பேர் தாக்கப்பட்டு தப்பிச் செல்வார்கள். இப்படி சுவர்க்கத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய ஒரு மைதானத்திலே அவர்கள் போய் சேருவார்கள். அதற்கு பிறகு அங்கே சில நிகழ்வுகள் இருக்கின்றன. இறுதியாக முதலாவதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சுவர்க்கத்துக்கு செல்வார்கள். அதற்கு பிறகு முஹாஜிர்களில் உள்ள ஏழைகள், அன்சாரிகளில் உள்ள ஏழைகள், இந்த உம்மத்திலே உள்ள ஏழைகள் சுவர்க்கத்துக்கு செல்வார்கள். பணக்காரர்களுக்கு அவர்களுக்கு அவர்களுடைய அவர்களுக்கு கூடுதலான விசாரணை இருக்கிறது. இப்படி பல நிகழ்வுகள் மறுமை நாளையிலே இருக்கிறது. அந்த நிகழ்வுகளுடைய சுருக்கத்தை தான் நாங்கள் இப்போது பார்த்தோம். அடுத்ததாக ஈமான் கொள்ள வேண்டிய ஆறாவது அம்சம் என்ன என்றால், விதியை நாங்கள் ஈமான் கொள்ள வேண்டும். கதா கதிரை ஈமான் கொள்ள வேண்டும். உலகத்திலே நடக்கக்கூடிய நன்மையும் தீமையும் நலவும் கெடுதியும் அனைத்துமே விதியின் அடிப்படையிலே தான் நடக்கிறது என்பது எங்களு எங்களுடைய நம்பிக்கை. இதிலே நாங்கள் குறைந்தபட்சம் எந்த அளவு எங்களிடத்தில் ஈமான் இருக்க வேண்டும் என்றால், உலகத்திலே எது நடந்தாலும் அல்லாஹு தாலா ஒவ்வொன்றும் நடப்பதற்கு முன்னால் ஆதியிலேயே என்ன செய்து விட்டான்? அனைத்தையும் தீர்மானித்து விட்டான். அனைத்தையும் தீர்மானித்து விட்டான். உலகத்திலே எந்த ஒன்று நடந்தாலும் அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் அது நடக்காது. அதனை அல்லாஹு தாலா தான் படைக்கின்றான் என்பதை குறைந்தபட்சம் ஒவ்வொருவரும் நம்பிக்கை நம்பியிருக்க வேண்டும். இந்த அளவு கூட ஒருவரிடத்திலே நம்பிக்கை இல்லை என்றால் அவர் ஒரு முஸ்லிமாக மூமினாக கருதப்பட மாட்டார். முக்கியமாக இந்த மறுமை நாளை ஈமான் கொள்ளுகின்ற விஷயத்திலே நான்கு அம்சங்களை நாங்கள் கட்டாயமாக ஈமான் கொள்ள வேண்டும். மறுமை நாளுடைய விடயத்திலே நான்கு அம்சங்களை ஒவ்வொருவரும் கட்டாயமாக ஈமான் கொண்டிருக்க வேண்டும். அதனைத்தான் விளக்க நூலாசிரியர் உங்களுக்கு சொல்லியிருக்கிறார். முதலாவது இல்ம், அதாவது அல்லாஹு தஆலா அனைத்து விடயங்களையும் ஒட்டுமொத்தமாகவும் ஒவ்வொன்றாகவும் விரிவாகவும் அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கின்றார். நடக்க இருக்கின்ற அனைத்து விடயங்களையும் நடப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கின்றார். இது முதலாவது விடயம். இரண்டாவது விடயம், அல்லாஹு தாலா அனைத்தையும் எழுதி வைத்திருக்கிறான். என்னவெல்லாம் நடக்கப் போகிறதோ அவை அனைத்தும் அல்லாஹு தாலாவுடைய ஏட்டிலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. மூன்றாவது விடயம், ஒவ்வொன்றும் நடக்கின்றதற்கு முன்னால் அல்லாஹு தாலா அதை நாடுகிறான். அல்லாஹு தாலா நாடியது மட்டும்தான் நடக்கிறது, அவன் நாடாதது நடப்பதில்லை. அது யாருக்கும் ஒரு நாட்டம் இருக்கிறது, மனிதனுக்கும் ஒரு நாட்டம் இருக்கிறது. அந்த நாட்டம் அல்லாஹுடைய நாட்டத்துக்கு பிறகுதான் இருக்கிறது. அல்லாஹுடைய நாட்டத்துக்குள் தான் எங்களுடைய நாட்டமும் இருக்கிறது. அதே போன்று அல்லாஹு தாலா நான்காவது விடயம், அனைத்தையும் அவன்தான் படைக்கின்றான். எங்களையும் அல்லாஹு தாலா தான் படைத்தான், எங்களுடைய செயல்பாடுகளையும் அல்லாஹு தாலா தான் படைக்கின்றான். உலகத்திலே நடக்கின்ற அத்தனையும் அல்லாஹு தாலா தான் படைக்கின்றான். அல்லாஹு ஹாலிகு குல்லி ஷை, அல்லாஹு தாலா அனைத்தையும் படைக்கக்கூடியவன். வஹுவ ஹலக வல்லாஹு ஹலகக்கும் வமா தஅமலூன், அல்லாஹு தாலா உங்களை படைத்தான், அதே போன்று நீங்கள் எதையெல்லாம் செய்கின்றீர்களோ அதையும் அல்லாஹு தாலா தான் படைக்கின்றான். எனவே மறுமை நாளை பற்றி நாங்கள் ஈமான் கொள்வதிலே இந்த நான்கு விடயங்களும் முக்கியமாக உள்ளடங்க வேண்டும். எனவே மறுமை நாள் சம்பந்தமாக இந்த நம்பிக்கை, அதாவது கதா கதிர் விதியை சம்பந்தப்பட்ட இந்த நம்பிக்கையிலே இந்த நான்கு விடயங்களையும் நாங்கள் கட்டாயமாக ஈமான் கொள்ள வேண்டும். இது இந்த நான்கும் மிக முக்கியமான விடயங்கள். அல்லாஹு தாலா இந்த உலகத்திலே எதெல்லாம் நடக்க இருக்கிறதோ அது நன்மையாக இருக்கலாம், கெடுதியாக இருக்கலாம், இறை நிராகரிப்பாக இருக்கலாம், ஈமான் கொள்வதாக இருக்கலாம், அல்லாஹு நிஅமத்தாக இருக்கலாம் அல்லது நிக்மத்தாக இருக்கலாம், அது ஒரு செழிப்பான நிலையாக இருக்கலாம், கஷ்டமான நிலையாக இருக்கலாம், நோயாக இருக்கலாம், ஆரோக்கியமாக இருக்கலாம், ஒருவர் உயிர் வாழ்வதாக இருக்கலாம், மரணிப்பதாக இருக்கலாம், நடக்க நடக்கின்ற நடக்க இருக்கின்ற அனைத்தையுமே அல்லாஹு தாலா தீர்மானித்து விட்டான். எந்த ஒன்றுமே திடீரென்று நடப்பதில்லை, விதி விதிக்கு அப்பாற்பட்டு நட நடப்பதில்லை. இவை அனைத்துமே அல்லாஹுடைய விதியின் அடிப்படையிலே தான், தீர்மானத்தின் அடிப்படையிலே தான் நடக்கிறது. எங்களுக்கு எதெல்லாம் ஏற்பட்டதோ அவை எங்களுக்கு தப்பிச் செல்வதற்கு இருக்கவில்லை. எதெல்லாம் எங்களுக்கு எங்களை விட்டு தப்பிச் சென்றதோ அது எங்களுக்கு கிடைப்பதற்கு இருக்கவில்லை என்பதை ஒவ்வொரு மூமினும் நம்ப வேண்டும். அல்லாஹு தாலா குர்ஆனிலே சொல்ல சொல்வதை போன்று, மா அஸாப மின் முஸீபத்தின் ஃபில் அர்தி வலா ஃபி அன்ஃபுசிக்கும் இல்லா ஃபி கிதாப். எந்த ஒரு உலகத்திலேயாக இருக்கலாம், உங்களுக்காக இருக்கலாம், எந்த ஒரு ஒன்று நடந்தாலும் அது அல்லாஹு தாலாவுடைய ஏட்டிலே எழுதி வைக்கப்பட்டிருக்கிறது. மின் கப்லி அன் நப்ரஅஹா, அவை அவற்றை நாங்கள் படைப்பதற்கு முன்னால் நாங்கள் அந்த ஏட்டிலே எழுதி வைத்திருக்கிறோம். எனவே லௌஹுல் மஹ்ஃபூத் என்ற அல்லாஹுடைய ஏட்டிலே அல்லாஹு தாலா இவை அனைத்தையும் எழுதி வைத்திருக்கிறான். இன்னதாலிக அலல்லாஹி யசீர், நிச்சயமாக இவை அனைத்தும் அல்லாஹு தாலாவுக்கு இவை மிகவும் இலகுவானது. இதை செய்வது அல்லாஹு தாலாவுக்கு பெரிய வேலை கிடையாது. எனவே அல்லாஹு தாலா அனைத்தையுமே அறிந்து வைத்திருக்கிறான். நடக்கக்கூடிய இறுதி வரையிலே எதெல்லாம் நடக்குமோ அவை அனைத்தையும் அல்லாஹு தாலா அவை நடப்பதற்கு முன்னாலே அறிந்து வைத்திருக்கின்றான். அதை இதை யார் மறுக்கிறாரோ அவர் காபிராவார். யாராவது இல்லை அல்லாஹு தாலா அறியவில்லை என்று சொன்னால் அவர் காபிராகி விடுவார். அதே போன்று அல்லாஹு தாலா லவ்ஹுல் மஹ்ஃபூதிலே அனைத்தையுமே எழுதி வைத்திருக்கின்றான். நடக்க இருக்கின்ற அனைத்தையுமே எழுதி வைத்திருக்கின்றான். அங்கே எழுதப்படாத எந்த ஒன்றும் கிடையாது, எழுதப்படாத எந்த ஒன்றும் கிடையாது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள், முதலாவது அல்லாஹு தாலா பேனையை படைத்தான். பேனையை படைத்து எழுது என்று அல்லாஹு தாலா சொன்னான். என்ன எழுத வேண்டும் என்று அது கேட்டது. அல்லாஹு தாலா சொல்கிறான், உக்துப் மா ஹுவ காயினுன் இலா யௌமில் கியாமா, கியாம நாள் வரையில இருக்கக்கூடிய அத்தனையும் எழுது என்று சொன்னது. எனவே இந்த அல்லாஹு தாலா அனைத்தையும் எழுதி வைத்திருக்கிறான் என்பதை மறுப்பதும் இரா நிராகரிப்பு, இஸ்லாத்தை விட்டும் வெளியேறுவதாக அமையும். அதே போன்று நாம் மூன்றாவதாக குறிப்பிட்ட அல்லாஹு தாலாவுடைய நாட்டம், ஒவ்வொன்றும் நடக்கின்ற பொழுதும் அல்லாஹு தாலா அதை நாடுகிறான். அல்லாஹு தாலா நாடாமல் எந்த ஒன்றும் அல்லாஹ் அது நடப்பதில்லை. அல்லாஹு தாலா அறிந்து வைத்திருக்கின்றான், ஏட்டிலே எழுதி வைத்திருக்கின்றான். அதே போன்று ஒவ்வொன்றும் நடப்பதற்கு முன்னால் அல்லாஹு தாலா நாடுகின்றான். அல்லாஹுடைய நாட்டம் இல்லாமல் எந்த ஒன்றும் நடப்பது கிடையாது. எனவே இதையும் மறுக்கக்கூடியவர் மூமினாக இருக்க மாட்டார். நான்காவது நாங்கள் குறிப்பிட்டது, அல்லாஹு தாலா தான் இவற்றை உருவாக்குகின்றான், படைக்கின்றான். அல்லாஹு தாலா நாடியதை நாடிய நேரத்திலே அல்லாஹு தாலா உருவாக்குகின்றான். அனைத்தும் அல்லாஹு தாலாவுடைய படைப்புகள் தான். நாங்கள் செய்யக்கூடிய செயல்பாடுகள் கூட அல்லாஹு தாலாவுடைய அல்லாஹு தாலாவால் படைக்கப்பட்டவை, படைக்கப்படுகின்றன. எங்களுடைய செயல்பாடுகள் அல்லாஹுவால் படைக்கப்படுகின்றவை. அது எங்களுடைய செயல், நாங்கள் சம்பாதிப்பது. ஆனாலும் அவை அல்லாஹு தாலாவுடைய படைப்பு. எனவே இந்த நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்க வேண்டும். அனைத்தையும் அல்லாஹு தாலா தான் படைக்கின்றான். எனவே இந்த நான்கு விடயங்களையும் எதிலே ஏதாவது ஒன்றை மறுத்தாலும் ஒருவர் உண்மையான முஃமினாக ஆக மாட்டார். எனவே இன்ஷா அல்லாஹ் ஏனைய விடயங்களை நாங்கள் அடுத்த பாடத்திலே பார்ப்போம். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.